Of the teachers, principals, and and teacher colleagues.
அன்பின் நேயர்களே, Rifnas today YouTube channel ஊடாக இன்றும் உங்களை சந்திக்கின்றோம்.
One of the government, they are keeping silent. They have not given any good sign for us.
சுகவீன விடுமுறையின் நிமித்தம் இன்றும் நாளையும் அதிபர்கள், ஆசிரியர்கள் தமது சம்பளத்தின் அதிகரிப்பை கோரி போராட்டம் நடத்துகின்றார்கள்.
For the last time, 4th of June this year, we have had a discussion with the State Minister of Finance and the other officers of the Finance Ministry, and as well as the Education Ministry.
இன்றைய போராட்டம் Colombo புகையிரத நிலையத்துக்கு முன்பாக இடம்பெற்று அதன் பின்னர் நிதி அமைச்சை நோக்கி சென்றதை நீங்கள் அறிவீர்கள்.
But still, I think
இதிலே இலங்கை ஆசிரியர் சங்கம், இலங்கை ஆசிரியர் சேவை சங்கம் என்பன ஈடுபட்டன.
14 days have gone, they have kept silent. Because of that, the teachers, principals, school alike, they have decided to come to the discussion with us.
நாட்டிலே பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள், அதிபர்கள் இந்த சம்பள போராட்ட பேரணியிலே கலந்து கொண்டதை ஊடகங்கள் வாயிலாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
And also, we have
இந்த வேளையிலே இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினுடைய செயற்பாட்டாளர், அமைப்பாளர் சகோதரர் Mahinda jayasingha அவர்கள் குழுக்களுக்கு மத்தியிலே உரையாற்றி கொண்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
launched a sick note campaign over island, and all the schools are closed today. And thousands of teachers, principals, elementary teachers and teacher advisors have come here, and we are expecting to go to the finance ministry and demand few good solutions to our problem.
இன்றைய போராட்டத்தின் போது அரசாங்கமானது மிகவும் மிலேச்சத்தனமாக நடந்து கொண்டதை நாம் பார்த்தோம்.
We are demanding two-thirds of our salary anomaly, and as well as we are demanding 6% of the GDP gradually.
கண்ணீர் புகை, அதே போன்று நீர்த்தாரை பிரயோகம் என்பனவற்றை மேற்கொண்டு அதிபர்கள், ஆசிரியர்களை அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடாமல் கலைத்துவிட்ட சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
They have to we asking to increase 6% of the GDP gradually and keep away the burden of the parents and you know the lots of students are facing very grave situation.
இதேவேளை இன்றைய முதலாளித்துவ ஊடகங்களிலே செவ்வியாக வந்தது ஆசிரியர்களுடைய இந்த விடுமுறை போராட்டமானது மிலேச்சத்தனமானது, இது தேவையற்றது, பிள்ளைகளுக்கு இவர்கள் சரிமுறையாக படிப்பிப்பதில்லை, கற்பிப்பதில்லை என்றெல்லாம் சில நேயர்களை வைத்து அவர்கள் அதனை ஒளிப்பதிவு செய்து செய்திகளிலே ஒளிபரப்பினார்கள்.
They can't buy books and pencils, pens and all the other educational equipment because they have gone up because of fuel is VAT and all the other things. So we are demanding.
என்றாலும் நாட்டினுடைய முதுகெலும்பு முதுசம்கள் ஆசிரியர்கள்தான். அவர்கள் நல்ல முறையிலே தேக ஆரோக்கியமாக நல்ல சிந்தனையிலே இருந்தால்தான் நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். வெளிநாடுகளில் கூட ஆசிரியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு இருக்கிறது.